பிஎல்ஓ போய் அவங்க கூட போனாங்கன்னு சொல்றீங்க. இப்போ எப்படி இருந்தாலும் அடுத்த கட்டமா காங்கிரஸ் கட்சி சார்பில் வீடு வீடா போயிட்டு யார் யார் என்னென்ன ஓட்டு இருக்குன்னு செக் பண்ண தான் போறாங்க. இப்போ இவங்க கூட போனது பிரச்சனைன்றீங்க.
நீங்க வந்து ஏன் சொல்லாம போறீங்க? சொல்லாம போங்க. ஆனா ஏன் அடுத்தவங்களை இட்டுட்டு போறீங்க?
அடுத்தவங்க மட்டும் சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன், ரெண்டு பேரும் இட்டுன்னு போங்க.
நீங்க ரெண்டு பேரும் போறீங்க, நீங்க மட்டும் ஏன் இட்டுட்டு போறீங்க?
நீங்க உங்க கட்சியை சார்ந்தவங்களை மட்டும், ஆளுங்கட்சி கூட்டணியை மட்டும் இட்டு போனீங்கன்னா என்ன, நாங்க சந்தேகப்பட்டது சரின்னு தானே ஆகுது. இப்ப நாங்க என்ன சொன்னோம்?
அப்ப நீங்க எல்லாரையும் தானே இட்டுட்டு போகணும்.
நாங்க சொன்னது என்ன? இந்த வாக்கு திருட்டு நடக்கும், இது ஒருதலை பட்சமா பிஜேபி வந்து இந்த முயற்சி பண்ணுவாங்க, எங்களுக்கு ஓட்டு போட வேண்டிய நபர்களை நீக்குவாங்கன்னு நாங்க சந்தேகப்பட்டது சரியா இருக்குது. இப்ப இதுக்குதான் நாங்க எப்பவே நாங்க இதை வந்து தெரிவுபடுத்துறோம், இதை வந்து முறைப்படுத்தணும். ரெண்டாவது இம்மிடியட்டா இதை நிறுத்திட்டு எல்லா பூத் லெவல் ஏஜென்ட்டையும் இட்டு போகணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை.
இல்ல
இல்லைன்னா அப்படி இல்லைன்னா நிறுத்துருங்க நீங்க. என்னன்னா, ஆமா,
ஆமா, சரி.
உங்க தொகுதியில இப்ப வந்து எவ்வளவு பேர்?
ஒரு நான் சட்டமன்ற உறுப்பினர், நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியிலே இது நடக்குதுன்னா இல்லாத தொகுதியில எப்படி யார் வாட்ச் பண்ண முடியும்? எப்படி இது நேர்மையா நடக்கும்னு சொல்றீங்க? இதை நான் கூட்டு கேட்கறேன். ஒரு பூத் லெவல் ஆபீசரு அவர் நடுநிலையாளரை இட்டு போனார். நடுநிலையாளரே கிடையாது. அவர் வீடியோ ஆதாரம் நான் வச்சிருக்கேன், கிட்டத்தட்ட 10 நிமிஷமா எடுத்து வச்சுக்கிறேன். இவர் வந்து என்னுடைய ஆதரவாளர்
எங்க வீட்டு ஃபேமிலி எல்லாமே வந்துருக்குது.
இருக்கிறாங்க, வரல.
என்னது மட்டும் வரல, என் ஓட்டு மட்டும் வரல.
இவர் என் கூடவே இருக்கிறவர், என் கூடவே இருக்கிறவர்.
என் வீட்டுல எல்லாரும் சீரியல் பிரபலா இருக்குது, எல்லாமே இருக்குது, எங்களுது மட்டும் வரல.
அப்ப இது வந்து நிரூபணமாகுது இல்லையா? நிரூபணமாகுது இல்லையா? நிரூபணமாகுது இல்லையா?
எல்லாமே வந்துக்குது, என்னது மட்டும் வரல. ஏன் வரல? போய் கேக்குறேன், உங்களுக்கு மட்டும் உள்ள வச்சு பூட்டிக்கிறேன்றாங்க. ஏன் பூட்டுறாங்க? எப்படி பூட்டுவாங்க? சீரியல் பிரகாரம் எல்லாத்துலயும் ஓட்டு லிஸ்ட் இருக்குது, எப்படி பூட்டுவாங்க?
இல்ல, முழுக்க முழுக்க இது திட்டமிட்டு நடக்கிற சதி வேலை தான்.
இங்க பாருங்க, இங்க
சரி, இப்ப இது
அந்த பைய பாருங்க, அந்த பைய பாருங்க.
ஒரு நிமிஷம் இங்க பாருங்க, சிவகோவிந்த பைய வச்சுக்கின்னு அரசியல் பண்றாங்க. நல்லா பாத்துக்குங்க.
ஒரு பூத் லெவல் ஆபீசர் இந்த பைய எடுத்துன்னு போவாங்களா?
இது எப்படி எத்தனை போலாம்?
இது தேர்தல் துறையோட உண்மையான லட்சணமா? இது தேர்தல் துறையை விலை போராட்சி லட்சணம் தானே இது?
ஒரு அவங்க வந்து இதை எடுத்துன்னு வந்து பண்றாங்க. இது எப்படி பண்றாங்க?
இல்ல, நாங்க சந்தேகப்பட்டது, எங்க கூட்டணி இந்தியா கூட்டணி சந்தேகப்பட்டது நிரூபணமாயிருக்குது.
அது மட்டும் எப்படி என் ஓட்டை மட்டும் எப்படி கேன்சல் பண்ணுவாங்க? இது என்னது மட்டும் இல்லையா? எங்க வீட்டுல எல்லாருக்கும் இருக்குது, என்னது மட்டும் இல்லையா?
அந்த ஆபீசர் வந்து சஸ்பெண்ட் பண்ண அது போல இல்லைங்களா?
இல்ல, இதை வந்து நிறுத்தணும்.
முதல்ல
இப்ப இம்மிடியட்டா நிறுத்திட்டு முறைப்படுத்திட்டு செய்யணும். எல்லாரையும் அறிவிச்சுட்டு தெரிவிக்கணும்.
எங்களுடைய ஏஜென்ட்டுக்கு முதல்ல அறிவிக்கணும். எங்க போற, இப்ப நாளை காலையில போறாங்கன்னா இன்னைக்கு ராத்திரியே எங்களுக்கு மெசேஜ் வரணும், எங்க ஏஜென்ட்டுக்கு வரணும். அந்த ஏஜென்ட்
2 நாள்ல முடிக்கணும்.
2 நாள்ல முடிக்கணும்னா
வரும்பொழுதுதான் அவங்க கூட நாங்க போய் செய்ய முடியும். ரெண்டாவது, இந்த மாதிரி அவங்க வந்து அடுத்தவங்களை வந்து ஒரு நடுநிலை யாருன்னு சொல்லி இருக்கக்கூடிய அவங்க ஏஜென்ட்டே கிடையாது. அவங்க எப்படி இட்டுன்னு போறாங்க?
எப்படி இட்டும் போறாங்க? நடுநிலை எப்படி சொல்றாங்க?
அவங்க எப்படி இட்டுன்னு போக முடியும்? அவங்க யாரையுமே இட்டுன்னு போக முடியாது. அவங்க துணைக்கு யாருமே இட்டுன்னு போக கூடாது.
தனியா போனா நம்ம கேட்க போறதே கிடையாது. என் வீட்டு பக்கத்துல இன்னைக்கு நான் ஒரு ஃபங்க்ஷன் கிளம்புறேன், கார்ல உட்கார்ந்த உடனே என்ன இது மாதிரி இவரு உட்கார்ந்து இருக்காரு அந்த வீட்டு உள்ளன்னு பார்க்கும்போது 10 நிமிஷம் நான் நிக்கிறேன். பயந்துக்குன்னு வெளியே வரல. அப்புறம் நான் வெளியே கூட்டு அந்த வீடியோ எல்லாம் எடுத்துட்டு ஃபுல்லா வீடியோ ஆதாரத்தோட தான் வச்சிருக்கிறேன்.
ஓகே.